இங்க பாருங்க பாட்டியம்மா, எங்க அத்தை எப்படி படுத்த படுக்கையா இருக்காவன்னு பாருங்க. ஏவல சரோஜா, ஏ சரோஜா, ஏதாச்சும் பேச புள்ள.
ஏட்டையா, அவிய வந்துட்டாவ, வா போலாம். Okay sir.
ஏ சரோஜா, இப்படி வருஷத்துல நீ ஒரு நாளும் பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தது இல்லையேப்பா.
பாட்டியம்மா, உங்க வீட்ல தான் திருட்டு போச்சா?
ஆமாங்க ஐயா.
ஏட்டையா, அவிய கிட்ட கையெழுத்து வாங்கி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிரு, சரியா? ஆ ஆ, ஆட்டுங்க ஐயா ஆட்டு. என்னம்மா, உங்க மாமியார் ஏதாச்சும் வாயை திறந்து பேசுறாவளா?
இல்ல சார், அப்போல இருந்து ஆ, ஆ தான் சொல்லிட்டு இருக்காவ. இந்த சரோஜா நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வர, ஆனா என்ன சொல்ல வரானே புரியலையே. கைய காட்டி ஏதோ சொல்ல வர எல்லாத்துக்கே. எங்க கைய காட்டுற? ஏய், எல்லாரும் அங்க பாருங்க.
பூனை சிலையா? அப்படின்னா இந்த சிலைய பார்த்து தான் ஏதோ சொல்ல வாராவ. ஏமா, இந்த சிலைய நீங்க முன்ன பின்ன பாத்திருக்கீங்களா?
ஆமா சார்.
What, எங்க?
நேத்து காலையில என் பிள்ளைக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கிறப்போ, தங்கம் ராஜாத்தி ஒரே ஒரு வாய் வச்சுக்கம்மா அம்மாக்காக. எங்க? ஆ ஆ. வேண்டாம் வேண்டான்னு சொல்லக்கூடாதுமா, எங்க ஆ வச்சுக்க. ஆ. ஐ வேணும். சமத்த புள்ள வேணுமா? எங்க ஆ காட்டு பாப்போம். சோறு வேண்டாம், அதுதான் வேணும். அதுவா? எது? பூனைச்சலையா? இந்த பூனைச்சலைய யாரு பாட்டியம்மா வீட்டு முன்னாடி வச்சது? அம்மா அம்மா, அந்த பூனை பொம்மை வேணும், பூனை பொம்மை வேணும்.
ஏய், அமைதியா இரு, கண்ட பொருள் எல்லாம் தூக்கிட்டு போக கூடாது. நீ சோறு திங்கலனாலும் பரவாயில்ல, வா.
அதுக்கப்புறம் கடைசியா இந்த பூனை சிலைய. எத்தே எத்தே, எங்கத்தே இருக்கிய? எத்தே, இந்த நடு சாமத்துல எங்கத்தே போனிய? கடைசியா அந்த பூனை சிலைய எங்க அத்தை கையில வச்சிருக்கிறது பார்த்தேன். எத்தே, உங்களுக்கு என்னாச்சு? அந்த சிலைய கீழே போடுங்க.
நான் பயத்துல அந்த பூனை சிலைய அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஆனா அங்க இருந்த அந்த பூனை சிலை எப்படி எங்க வீட்டு கூரை மேல வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
என்னம்மா விளையாடுறீங்களா? இந்த பூனை சிலை என்ன கை கால் முளைச்சு நடந்தா வந்திருக்கோம்? ஐயா ஐயா என்னாச்சுங்க ஐயா? எடே ஏட்டையா, இந்த பூனை சிலையில இருந்து கரண்ட் சாக்கு அடிச்ச மாதிரி இருந்துச்சுடே. ஐயா என்னய்யா சொல்றீங்க? ஒரு சாதாரண சிலையில இருந்து எப்படியா கரண்ட் சாக்கு அடிக்கும்? ஏட்டையா என்னடே இப்ப பூனை சிலை தானா நவருது? ஏட்டையா அந்த சிலை பின்னாடி போவா வா. அம்மாடி என்னது இது? ஒரு சிலை என்னடி தானா நவுந்து போகுது?
ஒன்னும் பயப்படாத சரோஜா, உனக்கு கூடிய சீக்கிரத்துல எல்லாம் சரியாயிரும்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. எடே என்னடே சிலை இம்புட்டு வேகமா போகுது. எல்லாரும் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏட்டையா அங்க பாருடே, இந்த பூனை சிலை வயக்காட்டுல எல்லாம் போகுது. ஐயா இத பார்த்தா சாதாரண சிலை மாதிரி இல்லைங்க ஐயா, ஏதோ அமானுஷ்ய சக்தி வந்த சிலை மாதிரி இருக்குது. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஐயா பூனை சிலை போறது நின்றுச்சுங்க ஐயா. ஏட்டையா யாரோட வீடு இது? ஏமா யாரு வீடுமா இது?
சார், இது ராக்காயி பாட்டியோட வீடு. அது ராக்காயியா?
ஆ
ஏக்கா, ஈக்கு மாறு குச்சி மாதிரி இருக்கிற உங்க மவனுக்கு போய் போய் புல்டோசர் மாதிரி அக்கா பொண்ணை கட்டி வச்சிருக்கீங்க. புல்டோசரையா கட்டி வச்சிருக்கீங்க, புல்டோசரையா கட்டி வச்சிருக்கீங்க.
ஓஹோ, இவ்வியதான் அந்த ராக்காயி பாட்டியா? வரட்டும் வரட்டும், கவனிச்சுக்கிறேன். இந்தாமா வீட்ல யாருமா? எங்க ஐயா கேட்காமல வீட்ல யாருங்க? வெளியே வாங்க.
அடடடடே, யாரது? ஓஹோ, கரண்ட் ஆபீசரா? என்னத்த கரண்ட் விடுறிய? ஒரு செல்போனுக்கு சார்ஜ் கூட ஏத்த முடியல. வந்து என்னன்னு பாருங்க.
இந்தாமா, ஏய் நாங்க கரண்ட் ஆபீசர் இல்ல, போலீஸ் ஆபீசர்.
போலீஸ் போலீஸா?
அங்க பாருங்கம்மா, இந்த பூனை சிலைய இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா?
இப்பெல்லாம் போலீஸ் ட்ரெஸ் மாட்டிட்டு செலவிக்க வந்துட்டீங்களா? எங்கேயோ கீழே கிடந்த பூனை சிலைய என் தலையில விக்க பார்க்காவ. சிலையெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போங்க போங்க.
ஐயா என்னங்க ஐயா, அந்த பொம்பளை சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்குது. ஆமாடே, இந்த பூனை சிலை வேற அசையாம இதே இடத்துல தாமடே இருக்குது. அப்படின்னா இந்த அம்மா வீட்டுல இன்னைக்கு ராத்திரி திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்குது.
எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள பாருங்க.
பாருங்க.
ஏட்டையா, தங்கத்துல செஞ்ச குத்து விளக்க நடு வீட்டுல வச்சிருக்காவ. ஐயா, அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கிற இந்த தங்க குத்து விளக்க திருடுறதுக்காக தான் திருட இன்னைக்கு ராத்திரி வர போறானாட்டுக்கு. குத்து விளக்க திருட வரானா? இன்னைக்கு அவனை கண்டிப்பா பிடிக்கிறேன். இந்த பூனை சிலைய பிடிச்ச மாதிரி அந்த திருடனையும் கண்டிப்பா பிடிப்பேன். ஏட்டையா, இன்னைக்கு ராத்திரி மப்டியில நீதான் யாருக்கும் தெரியாம இந்த வீட்டை கண்காணிக்கணும், புரிஞ்சுதா? ம், சரிங்கய்யா, அந்த திருடனை கண்டிப்பா நான் பிடிப்பேன். இந்த சிலைய வச்சு அந்த திருடனை பிடிக்கிறேன்.
ஐயா இன்ஸ்பெக்டர் தம்பி, நாங்களும் அந்த இடத்துக்கு போறோம் ஐயா.
இங்க பாருங்கம்மா, நாம எல்லாருமே அந்த இடத்துக்கு கூட்டமா போனோம்னா அந்த திருடன் கண்டிப்பா தப்பிச்சு ஓடிடுவான். அதனாலதான் ஏட்டையாவை மட்டும் மப்டியில ஸ்பாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அங்க நடக்கிற விஷயத்த ஏட்டையா நம்மளுக்கு லைவா ரிப்போர்ட் பண்ணுவான். <laughs> ஏட்டையா, இன்ஸ்பெக்டர் ஸ்பீக்கிங். ஹலோ ஏட்டையா, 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 யோ ஏட்டையா, ஏட்டையா ரிப்போர்ட்டிங் சார், சொல்லுங்க சார். யோ ஏட்டையா, எங்கயா போயிருந்த? மப்டியில தானே இருக்க? ம், ஆமாங்கய்யா, சொல்லுங்க. எடே ஏட்டையா, அந்த பூனைச்சலை எங்கேயாச்சும் நவுந்துச்சாலே? இல்லைங்கய்யா, அந்த பூனைச்சலை புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி அதே இடத்துல தான் இருக்குது, வேற எங்கேயுமே அசையல. ஹலோ ஏட்டையா, அந்த வீட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்காவ? ஐயா, நான் விசாரிச்சு பார்த்ததுல அந்த ராக்காயி பாட்டியும் அவிய பேத்தியும் மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்காவ.
அம்மா பேத்தி, இன்னும் உறங்காம உட்கார்ந்து லேப்டாப்ல வேலை செஞ்சிட்டு இருக்கியே கண்ணே, ஆஃப் பண்ணி போட்டு படுத்து தூங்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் பாட்டியம்மா, வேலை முடிஞ்சிரும்.
அந்த ராக்காயி பேத்தி ஏதோ ஐடி கம்பெனில ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை செஞ்சுட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேங்க ஐயா. ராத்திரி முழுக்க உட்காந்து வேலை செஞ்சுட்டு கிடக்கு. வெரி குட் ஏட்டையா, அப்படியே அங்க நடக்கிறதெல்லாம் லைவா ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு. Okay sir. என்ன ஏதோ லாரி சத்தம் கேக்கு? ஐயா ஐயா, ஏதோ ஒரு லாரி வீட்டு முன்னாடி நிக்குதுங்க ஐயா. என்ன ஏட்டையா சொல்றா, லாரியா? ஏட்டையா, உன்னால சமாளிக்க முடியுமா இல்ல போலீஸ் ஆபீசர்ஸ வர சொல்லட்டா? ம். ஐயா, அந்த லாரியில ரெண்டு பேர் தான் இருக்காவன்னு நினைக்கேன். I think I can manage them. ரொம்ப கேர்ஃபுல்லா நடந்துக்க ஏட்டையா. நாம எக்காரணத்தை கொண்டு அந்த திருடனை மட்டும் தப்பிக்க விடக்கூடாது. ம், புரிஞ்சுதுங்க ஐயா.
என்ன சத்தம் அது? பாட்டி பயப்படாதீங்க, ஏதோ ஒரு பூனை பாத்திரத்தை கீது தட்டி விட்டுருக்கோம், நீங்க பயப்படாதீங்க. அது சரி, இந்த பூனைகளுக்கெல்லாம் வேற என்ன வேலை?
அடடடா, என்ன ஆச்சோ தெரியலையே. என்ன செய்ய என்ன செய்ய?
ஐயா பாலிஸ் தம்பி, என்னய்யா அங்கிட்ட இங்கிட்ட லாந்திக்கிட்டு கிடக்கிய?
அந்த ஏட்டையாவ நினைச்சுதாமா கவலையா இருக்கு. லாரி வேற வந்திருக்குன்னு சொன்னா என்ன ஆச்சோ தெரியல. ஏட்டையா தான் போன் போடுறான். ஹலோ ஏட்டையா, என்னாச்சு என்னாச்சு? ஹலோ ஏட்டையா? சார், நான் அந்த திருடனுங்களை பிடிச்சிட்டேன் சார். What, நீ ஒரு ஆளே பிடிச்சிட்டியா? அன்பிலீவபிள். ஆமாயா, அந்த திருடனுங்களை பிடிச்சிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். சபாஷ்ல ஏட்டையா, வா வா, ஐ அம் வெயிட்டிங்.
ஐயா பாலிஸ் தம்பி, என்ன ஆச்சு?
ஏமா, அந்த ஏட்டையா திருடனுங்களை பிடிச்சிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வந்துட்டு இருக்கான். ஐயா ஐயா, வா ஏட்டையா வா. ஏட்டையா, நான் கூட உன்னை ஏதோ சாதாரணமா நினைச்சிட்டேன்டே, ஆனா நீ என்னடானா ஒத்தேலேயே அந்த திருடனுங்களை அசால்ட்டா பிடிச்சிட்டா. அந்த திருடனுங்களை ஏண்டா மண்டை உடக்கா மேல கேரட் செடி வளர்த்த மாதிரி இருக்கா, நீ எதுக்குடா திருடுனா?
யாரு திருடனா? சார் என்ன சார் சொல்றீங்க? சார் நான் சாதாரண லாரி டிரைவர் சார்.
ஐயா, இவன் டிரைவர்னா இன்னொரு மண்டையன் இருக்கான்ல, அவன் தான் களவாணி பயலா இருப்பான். எலே, நானா உன்னை தூக்குறதுக்குள்ள வெளியே வந்துரு, இல்லைன்னு வச்சுக்க. ஐயா பாத்தீங்களா ஐயா, நீங்க என்ன பொறுமையா பேசிட்டு இருக்கியா, அவன் என்னடானா தெனாவெட்டா விசில் அடிச்சிட்டு இருக்கான். எல களவாணி பயலே, நீயா வெளிய வரியா இல்ல உன்னை வெளிய வர வைக்கட்டா?
யபா காக்கி சட்டை வணக்கம்பா.
இவனா?
அடடா டுண்டு நாண்டி பாட்டி எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
அம்மா, இவனை உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியும் தம்பி, இவன் தான் குத்தீஸ்வரன். இவன் நீங்க நினைக்கிற மாதிரி திருடெல்லாம் கிடையாது. <laughs> யபா ஹாய் பா, நான் தான் குத்தீஸ்வரன். நீ என்ன பொட்டு வச்ச பொத்தீஸ்வரனா? யபா காக்கி சட்டை வாய்க்குள்ள கொசு பல்லு விளக்கி விட்டுட்டு இருக்குது, அசால்ட்டா வாயை திறந்துட்டு இருக்கா. Close your mouth.
ஓ ஏட்டையா, திருடனை பிடிக்க சொன்னா பள்ளிக்கூடத்துக்கு போற பையனையா பிடிச்சு வச்சிருக்கான். அச்சோ, அப்படின்னா அந்த ராக்காயி வீட்டுக்கு திருட வந்திருப்பானே.